பேரன்பு வணக்கம். இப்போ வந்து கேரளாவில் இருக்கிற ஜடாயுபுரம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கோம். உலகத்தின் மிகப்பெரிய ஒரு பறவை சிற்பம், ஜடாயுடைய பறவை சிற்பம் இங்க ஒரு மலை உச்சியில இருக்கு. இந்த ஊருக்கு பேரு ஜடாயுபுரம் அப்படிங்கிற ஒரு இயற்கை எக்கோ பார்க் வந்து வச்சிருக்கிறாங்க. ஜடாயு அப்படிங்கிற ஒரு பெரிய சிற்பம் வந்து இங்க இருக்கு. உலகத்தின் மிகப்பெரிய பறவை சிற்பம் இதுதான். Dedicated to woman safety and honour. அற்புதமான வார்த்தை அங்க எழுதியிருக்கிறாங்க. அதுக்கு என்னன்னா, பெண்களின் பாதுகாவலன். இது ராமாயண காலத்தோட தொடர்புடையது. சீதையை ராவணன் கவர்ந்து இழுத்துட்டு வரும்போது ராவணன் எதிர்த்து நின்ற ஒரே பறவை ராஜன் ஜடாயு. அதற்காக அவருடைய பறவை வெட்டப்பட்ட, அவருடைய இறகுகள் வெட்டப்பட்ட இடம் தான் இந்த இடம் சொல்றாங்க. ரொம்ப அருமையா வடிவமைச்சிருக்கிறாங்க. அருமையா அதை சூப்பரா மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா எத்தனை மலை தாண்டி நம்ம வரவிருக்கின்ற பாருங்க. ரோப் கார்ல வரணும். கிட்டத்தட்ட அவ்வளோ தூர பயணம், அவ்வளோ செங்குத்தான உயரம். பார்ப்பதற்கே ரொம்ப ஒரு பிரம்மாண்டமா இருக்குங்க. அந்த ஜடாயு வாயை திறந்த நகங்கள், பறவைகள் ரெக்கை வெட்டப்பட்டது எல்லாமே தத்ரூபமா வடிவச்சிருக்காங்க. ராஜீவ் அப்படிங்கிறவர் இதை வந்து வடிவமைச்சிருக்காரு. இந்த சிற்பம் ரொம்ப அற்புதம், பிரம்மாண்டம். உள்ள ஒரு மியூசியம் இருக்கு, அங்க போய் பார்க்கலாம். இதான் வந்து ரோப் கார் என்ட்ரன்ஸ். அப்படியே சுத்தி பார்த்துட்டு ரோப் கார் எக்ஸிட் போற வழி. அருமையான பசுமையான இயற்கை எழில் சூழ்ந்த கொல்லம் மாவட்டத்துல இது இருக்கு. ரொம்ப அருமை. திருவனந்தபுரம், வர்க்கலா, கொல்லம் வர்றவங்க இங்க வந்து நிச்சயமா வந்து இதை வந்து பார்த்துட்டு போகலாம். ஜடாயு அற்புதம், உலகத்தினுடைய அற்புதம், இந்தியாவில் இருக்குது பெருமிதம். நன்றி, வாழ்க வளமுடன். Thank you.